இன்றைய தலைமுறையினர் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைனா அது குழந்தையின்மைதான். ஆண்களும் பெண்களும் சமமா பாதிக்கப்படுறாங்க. ஒரு பக்கம் குழந்தையின்மை, மற்றொரு பக்கம் ஐஓஐ, ஐவிஎஃப் உட்பட குழந்தையின்மைக்கான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. இது தவிர வாடகை தாய் மூலமா குழந்தை பெறக்கூடிய நிலையும் இருக்கு. இதனால குழந்தை இல்லாத தம்பதிகள் கருத்தரிப்பு மையங்கள் துணையோட முறையா வாடகை தாய் மூலமா குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க. இந்த நிலையில குழந்தை இல்லாத தம்பதி வாடகை தாய் மூலமா கருத்தரிப்பு மையம் கொடுத்த குழந்தை கடத்தப்பட்ட குழந்தைன்னு சொல்லி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கருத்தரிப்பு மையம் மூலமா எண்பது குழந்தைகள் கடத்தி விற்பனை செய்யப்பட்டிருப்பது விசாரணையில தெரிய வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவை சேர்ந்த நம்ரதா பல்வேறு முக்கிய நகரங்கள்ல கருத்தரிப்பு மையங்களை நடத்திட்டு வராங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் கிட்ட சோதனை குழாய் மற்றும் வாடகை தாய் மூலமா குழந்தைகளை பெற்று தருவதா நம்ப வச்சிருக்காங்க. அதன்படி வாடகை தாய் மூலமா குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வலியுறுத்தி இருக்காங்க. தம்பதியோட விந்தணு மற்றும் கருமுட்டைகளை சேகரிச்சு வேறொரு பெண்ணின் வயிற்றில வளர்க்கப்படுவதா உறுதியளிச்சிருக்காங்க. இதுக்காக தம்பதிகள் கிட்ட கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் வரைக்கும் வசூல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாடகை தாய்க்கு உடல் நலம், மருத்துவ செலவுகள், பராமரிப்பு, ஊட்டச்சத்து செலவுன்னு ஒன்பது மாதங்களுக்கும் கூடுதல் கட்டணம் வசூலிச்சிருக்காங்க. ஆனா இந்த கருத்தரிப்பு மையத்துல கடத்தப்படும் குழந்தைகளை வாடகை தாய் முறையில பெற்றதா சொல்லி கொடுக்கிறதா தம்பதியினர் புகார் அளிச்சிருக்காங்க. இது தொடர்பா போலீசார் நம்ரதா உட்பட எட்டு பேரை கைது செஞ்சிருக்காங்க. மேலும் தீவிர விசாரணை நடத்தியிருக்காங்க. அதுல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. கருத்தரிப்பு மையத்துல குழந்தை கடத்தும் கும்பலோட சேர்ந்து இதுவரைக்கும் மொத்தம் எண்பது குழந்தைகளை கடத்தி வந்து குழந்தை இல்லாத தம்பதிக்கு விற்பனை செய்தது தெரிய வந்திருக்கு. இதன் மூலமா குழந்தைகளை வாங்கிய எண்பது தம்பதிகள் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. இதுக்காக குழந்தை இல்லாத தம்பதிகள் கிட்ட நம்ரதா இருபத்தி ஐந்து கோடி அளவுக்கு மோசடி செஞ்சிருக்காங்க. இதை அறிந்த போலீசார் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து நம்ரதா மற்றும் அவருடைய மகன் ஜெயந்த் கிருஷ்ணாவோட வங்கி கணக்குகளையும் முடக்கி இருக்காங்க.